திருநீறு பூசிட்டா முத்தி கிடைச்சிரும். திருநீரை வாங்கி இந்த கையில் போடப்படாது. திருநீரை வாங்கி இந்த கையில் போடாது. பத்தியோடு சிவசிவா என்று திருநீற்றை பரிந்து கையால் எடுத்து பாரினில் விழாதபடி அண்ணாந்து செவியோடு பருத்த புயம் மீதில் ஒழுக நித்தமூ விரல்களா நெற்றியில் அழுந்தலுற நினைவாய் தரிப்பவர்க்கு நீடுபணி அணுகாது தேகபரி சுத்தமா நித்தமு நிமலனங்கே சக்தியோடு நித்தமும் விளையாடுவன் முகத்திலே தாண்டவன் செய்யுந்திரு சஞ்சலம் வாராது பரகதி உதவும் இவரையே சத்தியம் சிவன் எனலாம். மத்தினிய மேருவென வைத்த முதனைக்கடையும் ஆள்முருகனான முருகா மயிலேறி விளையாடும் குகரேபுல் வயல் நீடு மலைமேவு குமரேசன். குமரேச சதகம் இதில் விளங்குதா? அதனால் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நேரு, தந்திரமாவது நேரு, சமயத்திலுள்ளது நேரு, செந்துவர் வாயுமங்கன் திருவாலவாயான் திருநீரே முத்தி தருவது நீரு. எல்லாம் விளங்குதா? அதனால் திருநீரு உருத்திராட்சம் பஞ்சாட்சரம் சிவனடியார்களுக்கு அடையாளம். சிவனடியார்களுக்கு அடையாளம். அதான் திருநீரும் கண்டிகையும். பரமசிவன் அமலன் பத்தற்கு, பரமசிவன் அமலன் பத்தற்கு சின்னம் உருவுடலிற் கண்டியும் நீரும். இதுதான் சின்னம். சின்னம்னு தெரியுதில்லை, சின்னம்னு தெரியுதில்லை, சின்னம் தெரியுதில்லை, கட்சி சின்னம் தெரியுதில்லை. இது சிவ சின்னம், சிவன் அடையாளம். அது இப்போ பத்திரகிரியார், பட்டினத்தாருடைய சீடர் பத்திரகிரியார் சொல்கிறாரு, அவவேடம் பூண்டுங்கு அலைந்து திரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது காலம் பத்திரகிரியார். ஆகையினாலே திருநீர் நிறையா பூசினா முத்தி கிடச்சி போச்சு.